நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்கிற அடுப்பு வந்து விறகு அடுப்பு rocket stove. ராமேஸ்வரத்துலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி அடுப்பு ஒன்று நம்ம போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு இதே மாதிரி நம்ம செட்டிங்கில் கேட்டிருந்தாங்க. நம்ம இது வீல் செட்டிங்கில் கொடுத்துருக்கோம். விறகை இழுத்து போடுற மாதிரி வீல் செட்டிங்கில் கொடுத்துருக்கோம். நம்ம ரெகுலராக ரெடி பண்ணக்கூடிய அடுப்பு பார்த்திங்கன்னா பாத்திரத்தை வச்சுக்கிட்டே விறகை போட்டுக்கலாம். ஆனால் அவங்க வந்து வீலை இழுத்துட்டு போகிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க என்ன மாதிரி கேட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து 18க்கு 18. உயரம் வந்து 20 இன்ச்சு வச்சுருக்கோம் உயரம். இதில் 30 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம் அடுப்பில். நம்ம அந்த வீலையை நம்ம இழுக்கிற செட்டிங் தான் கொடுத்துருக்கோம். அந்த செட்டிங் தான் பார்க்குறோம். அது வந்து ரோலிங் டைப்பு, கீழே வீல் கொடுத்துருக்கோம் ரோலிங்கு. அது வந்து இரும்பு தான், பேரிங் டைப்பில் கொடுத்துருக்கோம். அதனால் மெல்ட் ஆகாது, உருகி போகாது. நம்ம பிளாஸ்டிக் தான் கொடுக்கல. அதே மாதிரி பேரிங் செட்டிங் தான் அது. அதனால் ஃப்ரீயாக தான் இருக்கும் உங்களுக்கு இழுக்கிறதுக்கு. நம்ம அதில் இன்னர் டயா வந்து நம்ம 8 இன்ச்சு கொடுத்துருக்கோம். வால் திக்னஸ் வந்து 8 mmல கொடுத்துருக்கோம். அது டோட்டல் உயரம் வந்து 13 இன்ச்சு இருக்குது. அந்த விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடாது. நீங்கள் ஃபுல்லாக விறகு ஸ்டோர் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் தாராளமாக ஒரு 10 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். அந்த விறகு இருக்கிற விறகுலையே அந்தளவுக்கு போர் பெருசு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதில் நம்ம அதில் இரும்பு தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃப்யூச்சரில் ஃபால்ட்டுனா வெல்டிங் அடிச்சுக்கலாம். இல்லை கேஸ்டிங்கில் வேணாலும் நம்ம காஸ்டிங் ரெடி பண்ணி தரோம். நிறைய பேர் காஸ்டிங் கேட்குறாங்க. நம்ம காஸ்டிங்கும் கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு காஸ்டிங்கில் போட்டு நம்ம இன்னரில் போட்டு கொடுக்குறோம். ஆனால் நம்ம இரும்பு தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்பில் வந்து வரக்கூடிய அந்த ஏர் மோட்டார் தான் பார்க்குறோம். இது வந்து கல்டி மோட்டார் செட்டிங் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு வந்து ஸ்டாண்டிங் டைப்பில் தான் இருக்குது. அதை மாற்றி கழட்டுற செட்டிங் தான். உங்களுக்கு வைப்ரேட்டில் எதுவும் கீழே விழுகாது. அந்த செட்டிங்லாம் கொடுக்குறோம். அதில் வரக்கூடிய இந்த மோட்டருடைய கெப்பாசிட்டி வந்து 12 வோல்ட்டு 6000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். டிசி மோட்ரு தான். நம்ம ஏசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டரோட கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் சோலார்லேயோ பேட்டரிலையோ கூடி அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம இந்த மோட்டருக்கு வந்து டொமஸ்டிக் வந்து 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். இது வந்து கமர்ஷியல் 6 மந்த் 6 மாதம் உங்களுக்கு கேரண்டி கார்டோட நம்ம கொடுக்குறோம். நம்ம இதில் ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம். சாம்பல் தகடு சாம்பல் செஞ்சுட்டு நீங்கள் எடுத்து போட்டுக்கிற மாதிரி தான் கல்ட்ரா செட்டிங்கில் தான் வச்சுருக்கோம். நம்மளோட விறகடுப்பு ராக்கெட் ஸ்டவ் டொமஸ்டிக் அடுப்பு வந்து 3500லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கமர்ஷியல் அடுப்பு வந்து 5500லேருந்து இருக்குது. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து 12,000 ரூபாய் வருது. 30 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு இந்த செட்டிங்கில். இதே நம்ம ரெகுலராக போடக்கூடிய அடுப்பு 30 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு வந்து 11,000 ரூபா வருது. நம்ம ரெகுலராக போடக்கூடிய அடுப்பு இந்த மாதிரி வீல் செட்டிங்லாம் நம்ம ரேட்டு கூட வருது, வரணும் இல்லைங்க. நம்ம இதேமாதிரி கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம புரோட்டா அடுப்பு ரெடி பண்ணுறோம். நார்மல் விறகு செராமிக் ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணுறோம். இல்லை கேஸ் அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். பார்பிக் சைனீஸ் அடுப்பு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸாக நம்ம ரெடி பண்ணுறோம். நம்ம தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட்டும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.